Hello everyone, TouristFamily பட நடிகருக்கு மிகப்பெரிய உதவி செய்து வரும் நயன்தாரா வாங்க என்னன்ட்டு பார்க்கலாம். சமீபத்தில் வெளிவந்து மாபெரும் வரவேற்பை பெற்றிருக்கும் திரைப்படம் தான் TouristFamily. அறிமுக இயக்குனர் அபிஷன் ஜீவிந்த் இயக்க சசிகுமார், சிம்ரன் உள்ளிட்ட பல நட்சத்திரங்கள் முக்கிய கதாபாத்திரத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தில் சசிகுமாரின் இளைய மகனாக நடித்திருந்தவர் குழந்தை நட்சத்திர நடிகர் கமலேஷ் ஜெகன். இந்த படத்திற்கு பின் இவருக்கு ரசிகர்களுக்கிடையே தனி வரவேற்பு கிடைச்சிருக்கு. இவர் ராட்சசி, பிஸ்கோத், காத்துவாக்குல ரெண்டு காதல் ஆகிய படங்கள்ல இதற்கு முன்னாடி நடிச்சிருக்காங்க. இந்த நிலையில் சமீபத்தில் பேட்டி ஒன்றில் காத்துவாக்குல ரெண்டு காதல் படத்தின் படப்பிடிப்பில் நடந்த விஷயத்தை பகிர்ந்திருக்காங்க. அதாவது இந்த படத்தின் படப்பிடிப்பு முடியும் நேரத்தில் விக்னேஷ் சிவன் மற்றும் நயன்தாரா இருவரும் கமலேஷை அழைத்து சென்றாங்களாம். அப்பொழுது அவருடைய ஸ்கூல் ஃபீஸை நாங்களே ஏற்றுக்கொள்வதாக கூறியிருக்காங்களாம். இது குறித்து அந்த பேட்டியில் பேசிய கமலேஷ், விக்னேஷ் சிவன் சாரும் நயன்தாரா மேடமும் தான் எனக்கு ஃபீஸ் கட்டுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. படப்பிடிப்பின் இறுதி நாளில் என்னை அழைத்து இது குறித்து பேசினார்கள் என அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இந்த நியூஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.
இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்க்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.